நண்பர்களே, இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அஸ்வெசும அஸ்வசுமவுக்கு விண்ணப்பித்து விட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்காங்க. எப்போ எனக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும்? அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுவது மிகவும் கஷ்டப்படுகின்ற, வறுமை கோட்டில் வாழ்கின்ற, அன்றாடம் தொழில் செய்ய முடியாது, அன்றாடம் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது, ஆகையும் வறுமை கோட்டுக்குள் வாழ்கின்ற மக்களுக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு நிவாரண நிதியாகத்தான் இந்த அஸ்வெசும காணப்படுகிறது. அஸ்வெசும நிதியை பெறுகின்றவர்கள் ஒரு பக்கம் இருக்க, அஸ்வெசும நிதி பெற தகுதி இல்லாதவர்கள் இன்று அஸ்வெசும நிதியை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி நீங்கள் அதிகமானவர்கள் நான் போடுகின்ற வீடியோக்கு கீழே பதிவுகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக அஸ்வெசும எடுப்பதற்கு நான் தகுதியான ஒருவர், எனக்கு அஸ்வெசும நிச்சயமாக தரப்பட வேண்டும், ஏழ்மையில் வாழ்கின்ற ஒருவர், வறிய கோட்டில் வாழ்கின்ற ஒருவர், ஆனால் இதுவரைக்கும் எனக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. நான் எவ்வளவு பேரை சந்தித்து பேசிவிட்டேன், அஸ்வெசும கொடுப்பனவுக்கான ஃபார்ம் ஃபில் பண்ணி போட்டுவிட்டேன், அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி போட்டதுக்கு பிறகு எந்த விதமான அறிவிப்பும் வரவில்லை என்று சொல்லி இதுவரைக்கும் அஸ்வெசும கொடுப்பனவை எடுக்காதவர்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு வந்து இன்னும் காசு வரலை, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுட்டு இதுவரைக்கும் உங்களுக்கு காசு வரலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போங்க, அல்லது உங்களுடைய பிரதேச செயலாளர் காரியாலயத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரதேசத்துக்கான ஜிஎஸ்ஸை போய் சந்தித்து இந்த விஷயம் தொடர்பில் அவருக்கு அறிவுறுத்தல்களை கொடுங்க. நீங்கள் அறிவுறுத்தல்களை கொடுத்தா மட்டும்தான் அவங்க போயிட்டு செக் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கு அஸ்வெசும எடுக்க தகுதி இல்லாதவங்கெல்லாம் அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்களுக்கு வசதி இருக்கும், இருந்தாலும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் அஸ்வெசும கொடுப்பனவை எடுக்கின்றவர்கள் இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஏழ்மையில், வறுமையில், அன்றாட உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் வாழ்கின்ற எத்தனையோ பேர் அஸ்வெசும எடுக்க தகுதி இருந்தும் இன்று வரைக்கும் அவர்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய் வரை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகவில்லை. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ அதிகமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. வசதி படைத்தவர்களும் அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், நல்ல தொழில் செய்கின்றார்கள், அவர்களுக்கு சொத்து செல்வங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாவை விட அதிகமாக தொகை கொடுக்கப்படுகிறது. ஆனால் அஸ்வெசும எடுப்பதற்கு தகுதியான எனக்கு இன்னும் ஐயாயிரம் ரூபாயாவது குறைந்தது கிடைக்கவில்லை என்று சொல்லி பொதுமக்கள் நிறைய பேர் நீங்கள் நான் போடுற வீடியோக்குள்ளே கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் எப்படி விண்ணப்பிக்கிறது, விண்ணப்பிச்சு எனக்கு இன்னும் அஸ்வெசும காசு வரலையே என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்படுகிறது. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய ஜிஎஸ்ஸை போய் சந்திங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பிரதேச செயலகங்கள் இருக்கக்கூடிய அஸ்வெசும உத்தியோகத்தர்களை சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகளை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. என்ன காரணத்துக்காக இந்த அஸ்வெசும கொடுப்பனவு எனக்கு வரல, நான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு எடுக்கிறதுக்கு தகுதியான ஒருத்தர், ஆனால் ஏன் எனக்கு இந்த கொடுப்பனவு வரல அப்படிங்கிறத நேரடியாக போய் கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் நிரப்பின அந்த ஃபார்மில் பிழைகள் இருக்கலாம், கணனிமயப்படுத்தப்பட்ட விஷயங்களில் சில நேரங்களில் பிழை இருக்கலாம். அதே நேரம் உங்களுடைய ஐடென்டி கார்டு நம்பர்ஸ் கொடுத்த இடத்துல நீங்கள் பிழை விட்டுருக்கலாம். ஏதாவது ஒரு பிழை இருப்பதன் காரணமாக சில நேரங்களில் வராமல் இருக்கலாம். இன்றைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை பெறுவதற்காக விண்ணப்பித்து விட்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் போயிட்டு உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளாத வரைக்கும் யாராலையுமே தீர்த்து கொள்ள முடியாது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் வந்து பிரதேச செயலகத்துக்கு போங்க, அஸ்வெசும உத்தியோகத்தர்களை சந்திங்க, உங்களோட கிராம நிலதாரியை சந்திங்க, அவர்கிட்ட பிரச்சனைகளை சொல்லுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு இன்னும் வரலை, எனக்கு இன்னும் வரலைன்னு சொல்லி. நீங்கள் வரலை வரலன்னு வீட்டில் இருக்காமல் உங்களோட பிரதேச செயலகங்களுக்கு போயிட்டு அஸ்வெசும உத்தியோகத்தர்களை சந்தித்து இந்த விடயம் தொடர்பில் தெளிவு பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் காலாகாலமாக நீங்கள் காத்துக்கொண்டே இருக்கிறீங்க. அஸ்வெசும சம்பந்தமான இந்த ஆலோசனை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல்லையும் வந்து தட்டி விடுங்க. அப்போ தான் அஸ்வெசும தொடர்பில் ஏதாவது தகவல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த வீடியோவை நான் அப்லோட் செய்யும்போது அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்காக வந்து சேரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. அஸ்வெசும கொடுப்பனவு அஸ்வெசும எடுப்பதற்கு தகுதியானவர்களுக்கு தான் வழங்கப்படுகிறதா அல்லது தகுதி இல்லாதவர்களுக்கு வழங்கப்படுகிறதா என்ற உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். அது மாத்திரமல்லாது அஸ்வெசும தொடர்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் ஏதாவது இருந்தால் அந்த கேள்விகளை கீழே கேளுங்கள். அந்த கேள்விகளுக்கான விடைகளையும் நான் தேடி உங்களுக்காக வீடியோ வடிவில் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.